கூட்டமாக இருக்கிற கடையில் போய் நின்று எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அது கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமோ, அதே மாதிரி ஒரு காலியாக இருக்கிற கடையில் போய் நின்று உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா உடனே எடுத்து கொடுப்பாங்க. அதை பார்த்து பொறுமையாக நீங்கள் வாங்கிட்டு வரலாம். இதே மாதிரி தான் நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் நம்ம மூளைக்கு சிந்திக்கும் போது நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம அமைதியான நிலையில் இருக்கணும். ஸ்ட்ரெஸ்ஸு, ரெண்ட்டு, இபி, இந்த ஃபீஸு, அந்த ஃபீஸு, அந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி உங்கள் mind போட்டு திணிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஆசை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்கள் பிரெயினுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது யூனிவர்ஸ்க்கே போகாது. ஏன்னா அங்கே நிறைய ரஷ்ஷஸ் இருக்குது, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்குது, என்ன பண்ணணும்னு தெரியாமல் அது எதுக்கு இன்னும் ஒர்க் பண்ணணும்னு தெரியாமல் போயிட்டுருக்கும்போது கிடைக்காது. இதுவே தியான நிலையில் அமைதியாக ஏர்லி மார்னிங்ஸில் நீங்கள் வந்து உங்களோட விஷஸை பிரெயின் எடுத்து அதை திங்க் பண்ணி அதை வந்து யோசிக்கும் போது என்ன மாதிரியான ப்ராசஸ்ன்னு பண்ணும்போது அது உங்கள் யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி உங்களோட விஷை பூர்த்தி பண்ணி கொடுக்கும். உங்களோட அற்புத விளக்கே உங்கள் மூளை தான். ஸோ நீங்கள் உங்கள் விஷை ஏர்லி மார்னிங் டைமில் அமைதியாக தியான நிலையிலேருந்து கேளுங்க, என்ன வேணாலும் கிடைக்கும். Take care.